Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Therefore, this body, although this is material coming from the same source, still it is inferior. So when the dehi or the uh, spirit soul, although by nature it is superior than the material nature, but still, because he is encased within the material nature, he is forgetful of Krishna. This is the problem. Uh, <clears throat> but as it is stated here, uh, that dehe sarvasya, sarvasya dehe, the same spirit is there. Uh, Therefore, those who are not rascals, those who are intelligent and in complete knowledge, they do not find any distinction between a human being or an animal. Pandita samadarshina. Because he is Pandit, he is learned, he knows that the spirit soul is there. Vidya Vinaya Sampanne Brahmani. Within the first class learned Brahmin, there is the soul, the same quality soul. Vidya Vinaya Sampanne Brahmani, Govi, in the cow, Hastini, in the elephant, uh, Suniche, Suniche, with the dog, Chandale, the lowest uh, kind of human being, everywhere the soul is there. Uh, it is not that simply in a human being there is soul, or in higher demigods there is soul, and poor animals have no soul. No, everyone has. Dehe sarvasya Bharat. Uh, so whom we shall accept? The statement of Krishna or some rascal philosopher or some so-called religionist? Whom we shall accept? Uh, we shall have to accept Krishna, the Supreme Authority, the Supreme Being. He says, sarvasya. Uh, many places, Krishna says. Uh, therefore, those who are learned, uh, they do not make such distinction that it has no soul. Everyone has got soul.
<coughs> Tasmat sarvani bhutani. Again he says, sarvani bhutani. Nattam sochitum arhasi. It
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று ஆத்மா இந்த பௌதிக உடலில் இருக்கும் பொழுது பௌதிக உடல் கீழானது தான், ஆனால் ஆத்மா அந்த உடலில் இருக்கிறது. ஸோ ஆத்மா உடலில் இருக்கிறதுனால தான் உடலுக்கே மதிப்பு உண்டு. ஆனால் ஆத்மா நம்ம மனிதர் உடலில் தேவர் உடல் மட்டுமா இருக்கா அப்படின்னா இல்லை, எல்லாருடைய உடல்களையும் ஆத்மா இருக்கிறது. தேகி சர்வசிய பாரதா. தேகினா ஆத்மா, உடலை உடையவன். அதனால தான் சமதர்சன பண்டிதா. அப்போ பிராமணர்கள் எல்லாரையும் சமநோக்கில் பார்க்கிறார்கள். எல்லா உயிரினங்களையும் ஜீவாத்மா இருக்கிறது. ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மனிதருக்கு மட்டும்தான் ஆத்மா இருக்குது, மற்றவன்ட்ட ஆத்மா இல்லை அப்படிங்கிறது சில பேருடைய வாக்குவாதம். ஆனால் இங்கே தெளிவாக சொல்றாரு, சமதர்சனா பண்டிதா. அது விலங்குகள்லையும் இருக்குது, பறவையிலையும் இருக்குது, தாவரங்களையும் இருக்கு. அதான் உன்னத நிலை. சம தர்சன பண்டிதா சொல்றார். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிசர்ச்சனி. அது நாயாக இருந்தாலும் சரி, பசுவாக இருந்தாலும் சரி, அது சண்டாளனாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் அவங்க ஆத்மாவை புரிந்து கொள்கிறார்கள். இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. ஆத்மாவை பற்றி புரிஞ்சுக்கிடாதனால தான் நமக்கு எல்லாருக்குமே இந்த உடல் சம்பந்தப்பட்ட கருத்தில் இருக்கிறது தான் இந்த சண்டை சச்சரவெல்லாம் வருது. அதனால தான் பிரபுபாதர் வந்து திருப்பி திருப்பி இந்த ஆத்ம தத்துவத்தை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, ஆத்ம தலத்துக்கு வந்துட்டோம்னா யாருக்கும் எந்த சண்டை சச்சரவும் வராது. இன்னைக்கு ஏன் உலகத்தில் சண்டை வந்துட்டு இருக்கு? நான் இந்த ஊர், நான் இந்த நாடு, நீ அந்த நாடு. அப்போ இந்த நாடு அப்படிங்கிறது எதை வச்சு? உடலை வச்சு பேசுகிறாங்க. அதனால தான் அன்றைக்கி எல்லா நாடும் சண்டை போட்டுட்ருக்கான். ஆனால் பிரபா சொல்கிறார், எல்லார்ட்டையும் ஆத்மா இருக்குது. அப்போ எப்போ ஒருவன் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சு கொண்டு ஆத்மாவை பார்க்குறானோ அப்போ எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான். இப்போ உடல்ங்கிற கருத்து வரும்போது தான் இந்த வேறுபாடுகள்லாம் வருது. உடல்ங்கிற கருத்தில் வரும்போது தான் வேறுபாடுகள் வருது. வேறுபாடுகள் வரும்போது என்ன பண்ணுறோம்? நமக்குள்ளே சண்டை போட்டுட்ருக்கோம்.
ஏன் சண்டை வருது? நான் இந்த உடல், இந்த உடல் இந்த ஊருக்கு சொந்தம், இந்த உடைமை என்னையே சொந்தது, எதுவும் நம்மளை சேர்ந்ததில்லை, எதுவுமே நம்மளை சேர்ந்ததில்லை. அதனால தான் பிரபுபாதர் சொல்வார், எல்லாரும் பகவத்கீதை பாகவதம் படிங்க, படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த உணர்வை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு தான் பிரபுபாதர் தெளிவாக சொல்றார். என்ன, நாம் யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப தெளிவாக சொல்றார். ஏன்னா எல்லா ஜீவாத்மாக்களும் யார்கிட்ட தான் வருது? மம்மை வாம்சோ ஜீவலோக ஜீவபூத சனாதனா. அதான் இங்கே சொல்றாரு, தஸ்மாத் சர்வாணி பூதானி, தஸ்மாத் சர்வாணி பூதானி, எல்லா ஆத்மாக்கள், சர்வாணி பூதானி நாத்துவம் சோசிம் அர்ஹசி. ஸோ இதை புரிஞ்சுக்கிடாதனால தான் குடும்பத்துலேயும் சரி வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே பிரச்சனை வருது. இப்போ நாட்டிலேயும் பிரச்சனை, இப்போ அங்கே சண்டை போட்டுட்ருக்கான். ஏன் இதை புரிஞ்சுக்கல? அதனால தான் பகவான் பகவத் சொல்றாரு, சமதர்சின பண்டிதா. அதனால தான் பிரபுபாதர் வந்து பிராமணிக்கல் குவாலிட்டி நீங்கள் கொண்டு வரணுங்கிறாரு. பிராமணிக்கல் தகுதியை நாம் வளர்த்து கொள்ளணும். அப்போ அந்த பிராமணிக்கல் தகுதியை வரவன் எல்லாரும் பிரம்மன், எல்லாரும் பிரம்மன். அப்பா உணர்ந்துட்டா அப்போ நமக்குள்ள என்ன வராது? வேறுபாடு வராது. ஆனால் எப்போ நாம் இந்த உடல்ங்கிற கருத்தில் இருக்கிறோமோ அப்போ தான் நமக்கு என்ன வருது? உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், நான் பெரியவன், நீ சிறியவன், இதெல்லாம் ஏன் வருது? எல்லாமே பாடி கான்சியஸில் வருது. அதனால தான் பிரபாருங்க அழகாக சொல்கிறார், அவங்க எல்லாத்தையும் ஒன்றாக பார்ப்பார்கள். அது மிருகத்தில் இருந்தாலும் சரி, பறவையில் இருந்தாலும் சரி. ஸோ அதனால் பக்தர்கள் நாம் பக்திக்கு வரும்பொழுது அந்த ஆத்மாவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாருடைய ஹிருதயத்திலும் ஆத்மா இருக்கிறது. ஆத்மாவும் இருக்கார், கூடயே பரமாத்மாவும் இருக்கிறார். ஸோ அதனால தான் சமதர்ஷன பண்டிதா. எப்போ பண்டிதர்கள், பண்டிதர்கள்னு சொல்கிறாரு. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து பிராமணிக்கல் குவாலிட்டியை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. ஸோ பிராமணிக் குவாலிட்டி எப்போ வரும்? நாம் சத்துவ குணத்தில் வரணும். ஏன்னா நம்ம எல்லோரும் ரஜோகுணம் தமோ குணத்தில் இருப்போம். எப்போ சத்துவ குண நிலைக்கு நம்ம வருகிறோமோ அப்போ நம்ம அதை உணர முடியும். அப்போ சத்துவகுணத்துக்கு வர்றதுக்கு தான் நமக்கு பிரபுபாதர் சாதன பக்தி எல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ சாதன பக்தி நம்ம பயிற்சி பண்ண பண்ண பண்ணத்தான் அந்த நிலையை நம்மளால் அடைய முடியும். அப்போ சத்துவகுணத்துக்கு வந்துட்டோம்னா நாம் இந்த பிராமண தகுதியை நம்ம வளர்த்து கொள்ளலாம். அப்போ பிராமண தகுதி வளர்க்கும் பொழுது எல்லாவற்றிலும் அந்த ஜீவாத்மாவை நாம் காண முடியும்.
சமதர்ஷின பண்டிதா. ஸோ அதனால் நம்ம பக்தர்கள் வந்து இந்த சமதர்ஷினா எல்லாவற்றிலும் ஆத்மாவை காண நாம் கற்றுக்கிறணும். அது ஒரே வழி, நாம் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தெளிவாக சொல்லிட்டார். நீ கிருஷ்ணரை ஏற்றுக்கொண்டு பக்தி சேவையில் ஈடுபடுத்தப்படும் பொழுது மட்டுமே தான் அந்த உன்னத நிலையை நாம் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். பக்தி வினோத் தாகூர் கதாதர் பண்டிட்டுடைய டிசப்பியரன்ஸ் டே. ஸோ அதனால் நம்ம பக்தர்கள், அதுவும் குறிப்பாக தீட்சை வாங்கின பக்தர்கள் எல்லாரும் மதியம் பன்னிரெண்டு மணி வரை நாம் எல்லோரும் ஃபாஸ்டிங் இருக்கணும். ஏன்னா இப்போ ஆச்சாரியர்கள், ஏன்னா பக்தி வினோத் தாகூர் தான் நம்முடைய பிரம்ம மத்துவ கூடிய சம்பிரதாயத்தை இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்னா அதுக்கு முக்கியம் வந்து பக்தி வினோத் தாகூர். ஸோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய அப்பா அவர் தான் இந்த பக்தி வினோத் தாகூரை வந்து இது இந்த நம்ம ISKCON அமைப்புக்கு முன்னாடி நாமஹட்டா அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி மாயாப்பூர், நவதீப்ல எல்லாம் சிறப்பாக பிரச்சாரம் பண்ணவர். எல்லாருக்கும் தெரியும். அவர் பெரிய மாஜிஸ்ட்ரேட். மாஜிஸ்ட்ரேட்னா இன்றைக்கி வந்து கவர்னர் போஸ்ட் மாதிரியா, இன்றைக்கி வந்து அவர் கவர்னர் போஸ்ட் அந்த அளவில் இருந்தாலும், கிரகஸ்தராகவும் இருந்தாலும் அவர் டெய்லி காலையில் மங்களார்த்தி பண்ணுறது, பகவான் படிக்கிறது, சமம் பண்ணுறது, அதுபோக புத்தகங்கள், நிறைய புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறாரு. அவருடைய பிறந்த இடத்துல தான் இன்றைக்கி சமீபத்தில் தவ திரு ஜெயபதாக சுவாமி குருமராஜ் அவர்கள் பீர் நகர், அதான் அவருடைய பிறந்த இடம். அங்கே இப்போ ISKCON இல் வந்து இடம் வாங்கி இப்போ அங்கே ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டு, அதாவது பக்தி வினோத் தாக்கூர் கிட்டத்தட்ட நூறு புத்தகத்துக்கு மேலே அவர் எழுதியிருக்கார். அவருடைய புத்தகம் தான் முதல் முதல்ல லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனால் அங்கே ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டும் மற்றும் பக்தி வினோத் தாக்கூர் அவருடைய ஒர்ஷிப் பண்ண டெய்ட்டி இதெல்லாம் வச்சு இது பண்ணுறதுக்காண்டி ஒரு பெரிய இடம் மாயாப்பூர் போகிற பாதையில் பீர் நகர் அப்படிங்கிறது அங்கே வாங்கி பிரபுபாதர் விருப்பம், அதை குருமராஜ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வேலை நடந்துகிட்ருக்கு இப்போ. ஸோ அதனால் பக்தி வினோத் தாக்கூர் சிறந்த ஆச்சாரியார். நம்ம எல்லாரும் அவருக்காக மதியம் வர ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அதுதான் முக்கியம். ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அதுதான் பக்தி சித்தாந்த சொல்கிறார், அதுதான் பிரபுபாதர் நமக்கு சொல்லித்தரார். ஸோ நாம் எல்லாரும் இதை கடைப்பிடிக்க முயற்சி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ இருபத்தி ஒம்பதாந்தேதி ரத யாத்திரை. ஸோ அதுக்கு எல்லோரும் சர்வீஸ்க்கு எல்லாம் கிச்சன் சர்வீஸ் எல்லோரும் திருபங்க சியாமசுந்தர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மற்ற சர்வீஸ் எல்லாம் விரஜவாசி பிரபுட்ட எல்லோரும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால நிறைய மக்கள் வருவாங்க. அப்போது உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரவங்க எல்லாரையும் கூட்டுவாங்க. எல்லோரும் கூட்டு வந்தீங்கன்னா அவங்க அந்த ரத யாத்திரையில் கலந்து கொள்ளலாம். இந்த பகவானுடைய கருணையை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு பிரபுபாதர் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கார். இப்போ சொன்னார்ல, நாம் ஒரே வழி கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். ஜெகநாதர், ஜெகத்துக்கே நாதர் யார்? பகவான் ஒருத்தர் தான். அந்த வாய்ப்பை வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். நாம் எல்லோரும் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். நமக்கு மட்டுமல்ல, நிறைய பேர்களை புதுசாக உள்ளவங்க நிறைய பேர். ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய திருவிழா ஜெகநாதர் ரத யாத்திரை. உலகத்திலேயே மிகப்பெரிய திருவிழா வந்து ரத யாத்திரை, ஜெகநாதர் ரத யாத்திரை. ஏன்னா நம்ம ஊர்லெல்லாம் உற்சவர் தான் வருவாங்க. ஆனால் பூரியில் வந்து மூலவரே வருவார். மூலவரே அவங்க அவ்வளோ பெரிய டேட்டிவே எடுத்துக்கொண்டு அங்கே ரதத்தில் வச்சு மூணு ரதத்தில் அவங்க கொண்டு வருவாங்க. ஸோ அதை பிரபுபாதர் நமக்கு உலகம் பூரா அந்த வாய்ப்பு கிடைக்கணுக்காண்டி நமக்கு அது கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவருடைய கருணையை எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அதனால் சர்வீஸ் ரொம்ப முக்கியம். ஸோ சேவை செய்யக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் அந்தந்த டிபார்ட்மெண்ட் உள்ளவங்க கலந்துக்குங்க. ஹரே கிருஷ்ணா. புலவர் சர்வீஸும் முத நாளே இருக்கும். முதல் நாள் தானே சனி ஞாயிறு. ஸோ சனிக்கிழமையும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமையும் உண்டு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் தான் நமக்கு ரதம், மூணு மணிக்கு தான் இழுக்க போகிறோம். ஸோ அதனால் காலையில் ரதத்தை அலங்காரம் பண்ணுறதுக்கு பூக்கள் எல்லாம் வாங்கி நம்ம ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதனால் சனி ஞாயிறு இரண்டு நாளும் பக்தர்கள் எல்லாரும் எல்லாரும் கோயிலுக்கு வந்துடுங்க. ஸோ திருவங்க பிரபு பூ சேவை மற்றும் பிரசாத சேவை, மற்ற சேவைகளுக்கெல்லாம் விரஜவாசி பிரபுட்ட எல்லாரும் கான்டாக்ட் பேர் கொடுத்துருங்க. ஸோ நமக்கு வந்து சேவை கிடைக்கும்போது இந்த வாய்ப்பை தயவு செய்து எல்லோரும் நல்லா பயன்படுத்திக்கிங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், பிரம்மாண்ட பிரமிதை கூட பாக்கியவான் ஜீவ, பாக்கியமுள்ள ஜீவன்களுக்கு தான் இது கிடைக்கும். இல்லைன்னா எல்லாருக்கும் இது கிடைக்காது. ஸோ அதனால் தயவு செய்து பக்தர்கள் எல்லாம் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அது போக இதுக்கு நிறைய பேர் டொனேஷனும் கொடுக்கலாம். நிறைய பேர் டொனேஷனும் கொடுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம நாலாயிரம் பேர் வராங்கன்னா பிரசாதம் மொத்தம் மதியம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு ஒரு நாலாயிரத்துல ஐயாயிரம் பேருக்கு நம்ம பிரசாதம் பண்ணுறோம். ஸோ காலை, மதியம், இரவு மூணு வேளையும் பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு டொனேஷன் கொடுக்குறவங்களும் எல்லோரும் கொடுக்க.